Hi friends, welcome to our channel. எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆவல் அதிகமாகவே இருக்கும். அதன் விளைவாக தோணுனது தான் ஜோதிடம். ஜோதிடத்தில் ஒரு பகுதி தான் எண்கணித ஜோதிடம். அந்த எண்கணித ஜோதிடத்தில் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கும். கிமு மூன்றாம் நூற்றாண்டுலேருந்தே இந்த எண்கணித எண்கணித சாஸ்திரம் வந்து பயன்பாட்டில் இருக்குது. நாம் பிறந்த தேதியை கொண்டு நம்மளோட பலன்கள் வந்து நிர்ணயிக்கப்படுது. ஜோதிடத்தில் கூறப்படுற ஒம்பது கிரகங்களும் ஒன்றுலேருந்து ஒம்பது வரை உள்ள எண்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு இது நிர்ணயிக்கப்படுது. அப்படி நீங்கள் பிறந்த தேதியை வச்சு உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி அமையும், உங்களோட திருமணம் எந்த எண்களில் பிறந்தவங்களோட கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களோட திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சு இந்த தேதியில் பிறந்தவங்களா? ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த தேதியில் பிறந்தவங்களா? அப்போ நீங்கள் எந்த கிழமையில பிறந்தவங்க, எந்த தேதியில் பிறந்தவங்கள திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு இந்த எண்களில் பிறந்தவங்கள, அதாவது இந்த கூட்டுத்தொகை இருந்த பெண்களில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டா உங்கள் திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். குறிப்பாக ரெண்டு ஒன்று இந்த தேதியில் பிறந்தவங்களும் இந்த கூட்டுத்தொகையில் பிறந்த பெண்களையும் நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டா உங்கள் இல்லறம் ரொம்ப இனிமையாக அமையும். நீங்கள் ரொம்ப குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, எட்டாம் தேதியில் பிறந்த பெண்களை மட்டும் நீங்கள் திருமணம் செஞ்சுக்க கூடாது. அதாவது எட்டு கூட்டுத்தொகை இருக்க தேதியில் பிறந்தவங்களையும் நீங்கள் திருமணம் செஞ்சுக்க கூடாது. அப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப கசந்துடும். நெக்ஸ்ட்டு, நீங்கள் எந்தெந்த தேதியில் திருமண நாட்களை வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நீங்கள் ஒன்று ரெண்டு ஆறு இந்த எண்கள்லையும் இந்த கூட்டுத்தொகை வர தேதிகள்லையும் நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒன்பதாம் எண்ங்கிறது நடுத்தரமானது. அதே மாதிரி தான் ஒன்பதாம் எண் ஒன்பதாம் கூட்டுத்தொகை இருக்க பெண்களை திருமணம் செஞ்சுக்கிறது ஒரு நடுத்தரமானது. உங்களுக்கு ஆகாத எண்ணுங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா எட்டு. எட்டு கூட்டுத்தொகை இருக்க பெண்களையும் நீங்கள் திருமணம் செஞ்சுக்கூடாது. அது உங்களுக்கு ஆகாத ஒன்றா இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வர்றதுக்கு subscribe our channel. Thank you.